வணக்கம். செல்வகுமாரின் கோடை வானிலை எப்படி? அதாவது ஏற்கனவே பிப்ரவரி மாத இறுதி வார நிகழ்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் ஏப்ரல் மே கோடை மழை எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதிமூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது ஏற்கனவே கோடை மழைக்கு முன்னோ முன்னோட்டம் கண்ணோட்டம் எல்லாம் அறிவித்திருக்கிறோம். இப்பொழுதும் அதே தான் அறிவிக்க இருக்கிறோம். இருந்தாலும் மேலும் மெருகேற்றப்பட்டு கொஞ்சம் தூடு கூடுதல் துல்லியத்துடன் இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவலுடன் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். காரணம், உறுதியாக நீங்கள் ஓரளவு சொல்லுங்கள், நாங்கள் கோடை விவசாயம் தென்மேற்கு பருவமழைக்கு முன்பு பல பணிகளை தொடங்க வேண்டி இருக்கிறது. ஏலக்காய் சாகுபடி பகுதிக்கு எப்படி மழை வரும் என்ற கேள்வியும், பல்வேறு மாவட்ட பகுதிகளுக்கு, அதாவது சிலர் வந்து மேட்டூர் அணை ஜூன் பனிரெண்டில் திறக்கப்படுமா என்கின்ற கேள்வி, கேரள தேனி மாவட்ட எல்லையோர பகுதிகளில் விளைவிக்கக்கூடிய ஏலக்காய் சாகுபடிக்கு கோடை மழை தென்மேற்கு பருவமழை குறித்த அறிக்கையும் தொடர்ந்து கேட்ட வண்ணம் இருக்கிறீர்கள். ஆகவே இப்படி பல இடங்களில் இருந்து அதே போல பருத்தி சாகுபடிக்கும் டெல்டா மாவட்டங்கள், கடலூர் மாவட்டம், இது எல்லாமே பருத்தி சாகுபடி குறித்த கோடை மழையை அறிக்கையாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையில பொதுவாக கோடை மழை எப்படி இருக்கும் என்பதற்கு முன்பு கடல் வெப்பம், கடல் நீரோட்டம், வளிமண்டலம் இவையெல்லாம் நாம பார்க்க வேண்டும். காற்றை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னோம், நாம கைக்குள்ள இல்லை எந்த காற்றும். காற்றுக்கு வேலியும் போட முடியாது, போன காற்றை இழுத்து கொண்டு வரவும் முடியாது. இந்த பூமியை சுழன்று கொண்டே இருக்கும். இதுல நிறைய அமைப்பு இருக்குன்னு ஏற்கனவே சொன்னோம். எம்ஜேஓ அமைப்பு, எம்ஜேஓ என்பது மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் என்றாலும் இதை பெயர் பெயரை தான் பிறகு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஆரம்ப காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடி கூட வானிலை அறிக்கை தொடங்கிய பிறகு தொண்ணூறுக்கு பின் கூட அதற்கு ஆய்வறிக்கையில் இருந்த பொழுது கூட இந்த மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் என்பதை நாம் அறிந்திருந்தோம். ஆனால் அதை பெயர் வைத்து அழைக்கப்பட்டது அப்புறம்தான் அறிந்தோம். அந்த எம்ஜேஓ அமைப்பு இப்பொழுது இந்த மாத இறுதியில மார்ச் மாதத்திலையும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வர இருக்கிறது, வந்துவிட்டது. ஆகவே இதன் காரணமாகத்தான் இப்பொழுது நிகழ்வெல்லாம் வருகிறது. அது என்ன மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன்? நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவியை வடக்கே அனுப்புவது, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி ஈர்ப்பது, அதாவது நமக்கு சாதகமாக நீராவியை வழங்குவது. மழை தரக்கூடிய நீர், அதாவது நீராவி தான் நீராக மாறும், நீராவி தான் மேகமா மாறும். நீராவியை வழங்கக்கூடிய அமைப்பு தென்னரை கோளத்திலையும், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை ஒட்டி அந்த நிகழ்வுகள் பம்ப் பண்றதான் பம்பு தான் ஒரு சிஸ்டம். அதே போல அந்த சிஸ்டம் இல்லைன்னா கூட தெற்கில் இருக்கக்கூடிய நீராவி வடக்கே வருவதற்கு சாதக அமைப்பு இருந்தாலே அது சாதக ஒரு மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் கா நீராவி காற்று கிடைக்க பெறுவதுதான் இந்த எம்ஜேஓ அமைப்பு. இது கோடையில விலகினாலும் மீண்டும் மீண்டும் வரும் என்று தெரிகிறது. அது மட்டும் இல்லாம இந்த நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பத்தை பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த வங்கக்கடல் வெப்பத்தை பார்ப்போம். பொதுவா வங்கக்கடல் வெப்பம் இருபத்தி ஆறு டிகிரிக்கு மேல இருபத்தி ஒன்பது, சில வருடங்கள்லாம் இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரியோட பருவமழை நிறைவடைஞ்சிச்சு. இந்த வருடம் என்னாச்சுன்னா, குளிர்காற்றை ஈர்த்து ஈர்த்து கடல் மேற்பரப்பை தொட்டுக்கொண்டு பயணித்துக் கொண்டிருந்த அந்த குளிர்காற்று கடல் வெப்பத்தை குறைத்தது. கொல்கத்தா கிட்ட இருபத்தி நாலு டிகிரி தான் இருக்கு இப்போ. அப்படியே வந்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு தான் இருக்கும் ஒடிசா கடலோரம். அப்படியே ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம் தான் இருபத்தி ஆறு தான் இருக்கு கடல் வெப்பம். நேரா வந்தீங்கன்னா நெல்லூர் வரைக்கும் கூட இருபத்தி ஆறு தான் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கரையை ஒட்டி வந்தாதான் இருபத்தி ஏழா மாறுது. அதுவும் சில இடத்துல இருபத்தி ஆறு கூட இருக்கு, இருபத்தி ஆறு இருக்கு, இருபத்தி ஏழு இருக்கு. அப்படியே டெல்டா கரை வர வந்தாதான் இருபத்தி ஏழு பரவலா இருக்கு. இலங்கையை ஒட்டி இருபத்தி ஏழு இருக்கு. அப்புறம் இருபத்தி எட்டா மாறுது இலங்கைக்கு தென்கிழக்கே கிழக்கே எல்லாம் வெப்பம் செல்சியஸ்ல. இலங்கைக்கு தெற்கேயும் இருபத்தி எட்டு. ஆக அரபிக்கடல் பக்கம் போனீங்கன்னா குமரி கடல்லாம் இருபத்தி எட்டு, கும அரபிக்கடல் போனீங்கன்னா இருபத்தி ஒன்பதா மாறுது. நல்லா பாத்தீங்களா? அப்போ கல்கட்டா கிட்ட இருபத்தி அஞ்சு தான், இருபத்தி நாலு தான். கொஞ்சம் கொஞ்சமா வந்து இருபத்தி எட்டா மாறுது இலங்கை தமிழ்நாடை ஒட்டி. குமரிக்கடல் இருபத்தி எட்டு. இப்படி இருக்கையில இந்த வெப்பம் அரபிக்கடல் பக்கத்துல கொஞ்சம் கூடுது. இது நம்ம ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம், அரபிக்கடல் வெப்பம் உயர்கிறது உயர்கிறது என்று. அப்ப இது எதுக்கு சாதகம்னு சொன்னோம்? இருபத்தி ஒன்பது டிகிரியா மாறுது அரபிக்கடல் வெப்பம். எங்க கேரள கடலோரத்துல இருபத்தி ஒன்பது தான், கர்நாடக கரையோரம். அப்படியே கோவா போனீங்கன்னா அது இருபத்தி எட்டா தான் இருக்கு. மகாராஷ்டிரா போனீங்கன்னா இருபத்தி ஏழா இருக்கு. ஆனா குஜராத் பக்கம் போனாதான் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறா மாறி இருக்கு. ஆகவே அங்கேயும் வெப்பம் உயர்ந்துகிட்டு தான் இருக்கு, அங்கேயும் வெப்பம் உயர்ந்துகிட்டு தான் இருக்கு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட சுமத்ரா தீவு பக்கம் ஏற்கனவே வெப்பம் உயர்ந்திருந்தது. இப்போ அந்த நீரோட்டம் திசை மாறி சோமாலிய பக்கம் திரும்பி இப்போ அரபிக்கடல் கூட தெற்கு பகுதியில் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. அப்ப இதுதான் என்ன சொல்றோம், இப்ப நடுநிலை ஐஓடியா மாறப்போகுது. இன்ன வரைக்கும் சோமாலிய பக்கம் தான் வெப்பம் கூடுதலா இருக்கு, முப்பது டிகிரி இருக்கு சுமத்ரா தீவு அருகே. இந்த முப்பது டிகிரி வெப்பம் தான் இந்த நிகழ்வுகளை உருவாக்குவதற்கு சாதகம் இருக்கு. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல பிலிப்பைன்ஸ் கிட்ட முப்பது இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா எங்க முப்பது இருக்குன்னா இந்த சுமத்ரா கிட்ட தான், வங்கக்கடலோட தென்கிழக்கு பகுதியில தான் முப்பது இருக்கு. பாக்கி எங்கேயுமே தாய்லாந்து வளைகுடால முப்பது கிடையாது, இருபத்தி ஒன்பது இருக்கு. தெற்கு தாய்லாந்து, அதாவது ஜாவா ஒட்டிருக்குள்ள பகுதி சிங்கப்பூருக்கு தெற்கே. அதே போல ஜாவா ஒட்டியெல்லாம் முப்பது இருபத்தி ஒன்பது இருந்தாலும் பரவலா முப்பது இல்லை இருபத்தி ஒன்பது இருக்கு. பிலிப்பைன்ஸ் கிட்ட தான் முப்பது இருக்கு. ஆகவே பசிபிக் பெருங்கடல்ல ஆசியா பக்கம் ஆசியா பக்கம் அதாவது நம்ம சொல்லக்கூடிய லானினா என்ற பகுதி முப்பது இருக்கு. ஆனா அமெரிக்க பக்கம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தான் இருக்கு. இன்ன வரைக்கும் லானினா தான் தொடருது, எல்னினோ உருவாகவில்லை. எல்னினோ உருவாவதற்கான சாதகம் இருப்பதாகத்தான் உலக வானிலையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் கடல் வெப்பம் எங்க, நீரோட்டம் எல்லாம் எங்க இருக்குன்னா அதிகமா ஆசிய பக்கத்தான் இருக்கு. நீரோட்டமும் அமெரிக்க பக்கத்தில் இருந்து ஆசியா பக்கம் தான் கடத்தி கொண்டு வருது. ஆக வெப்பம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டுதான் இருக்கு ஆசிய பக்கத்திலே தவிர சற்று குறைந்திருந்தாலும் அமெரிக்க பக்கத்தை ஒப்பிடும்பொழுது ஆசிய பக்கம் வெப்பம் கூடுதல் கூடுதலாகத்தான் கூடுதலாகத்தான் இருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக நம்ம போய் சீனா பக்கத்தையும் தைவான் பக்கத்தையும் பார்த்தீங்கன்னா குறைந்திருக்கும். ஆனால் நாம இரண்டு பக்கத்தையும் ஒப்பிடும் பொழுது இன்னும் ஆசிய பக்கம் பிலிப்பைன்ஸ் பக்கம் உயர்ந்துதான் இருக்கிறது. ஆகவே இதுவரைக்கும் லானினா அமைப்பு தான் தொடர்கிறது. ஒருவேளை உலக வானிலையாளர்களின் கணிப்பின்படி அது எல்னினோவாக மாற வாய்ப்பில்லை, நடுநிலையாக மாறலாமே தவிர அது அது ரெண்டு எல்லாம் சமமா இருக்கும். வெப்பம் ஒட்டுமொத்தமா ரெண்டு பக்கமும் மொத்தமா பசிபிக் பெருங்கடல் சமமா இருக்கும், நிகழ்வுகள் இருக்கும். ஆகவே அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதக அமைப்பு தான் இருக்கு. தென்சீன கடலும் தாய்லாந்து வளைகுடாவும் அதே போல சுமத்ரா தீவு கடற்பகுதிகளும் சாதகமா இருக்கு. நீரோட்டம் வலுவா இருக்குங்க. பசிபிக் பெருங்கடல் இருக்கிற நீரோட்டத்துக்கு சரிசமமாக அதை விட வலுவான நீரோட்டம் தான் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கு. இதுதான் இந்தியன் ஓஷன் டைபோல்ங்கிறோம். அதாவது அது பாசிட்டிவ் ஐஓடியா நெகட்டிவ், இந்தியன் ஓஷன் டைபோல் பாசிட்டிவா நெகட்டிவா என்பதை விட இப்பொழுதைக்கு தொடர்ந்து நடுநிலையாக மாறி இருப்பதற்கும் நடுநிலை என்று சொல்வதிலேயே வலுவான இந்திய பெருங்கடல் வெப்பம், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது என்றுதான் சொல்லணும். இதெல்லாம் எதுக்கு சாதகம்னா கோடை நிகழ்விற்கு சாதகம். ஆக இப்பொழுதைக்கு ஒரு நிகழ்வு வந்திருக்கு. இதனால தூறல் சாரெல்லாம் இப்பொழுதைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதிக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு தெற்கே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு லேசான மழை. இந்த மழைக்கு பிறகு ஓய்ந்தாலும் மீண்டும் அடுத்த மழை இருபதாம் தேதி வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை அடுத்தடுத்த ரெண்டு சிஸ்டம் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி இருந்து விலகி மழை வானிலையை கொடுக்க போகுது. இது அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல். உள்ளே ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவையும் ஏற்படுத்த போகுதுன்னு ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இதற்கு அடுத்தபடியா மார்ச் மாத முதல் வாரத்திலும் நிகழ்வு இருக்கிறது. மார்ச் மாத முதல் வாரத்தின் பிற்பகுதி. சரி, முதல் வாரத்துல முற்பகுதி இருக்காதா அப்படின்னு கேட்கக்கூடாது. முதல் வாரத்துல ஒன்னாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல நிகழ்வு இருந்து குழப்ப வானிலையை ஏற்படுத்தும், மேகமூட்ட வானிலையை ஏற்படுத்தும், மழை வருவது போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும், அச்சுறுத்தலை கொடுக்கும். மார்ச் முதல் வாரமும் அச்சுறுத்தல் இருக்கிறது. மழைன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது வாரத்தில இருந்து மூன்றாவது வாரம், ரெண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல மழை வானிலை அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல மழை எப்படி இருக்குங்கிறத விட சில பேர் வெயில் எப்படி இருக்கும்னு கேட்கிறாங்க. வெயிலை வைத்து காலிஃபிளவர் சாகுபடி இருக்கு. வெயில் அதிகமா இருந்தா காலிஃபிளவர் சாகுபடி சரியா அமையாது. காலிஃபிளவர் சாகுபடி இருக்கு, இன்னும் கொத்தமல்லி சாகுபடி இருக்கு. வெயிலை வைத்து வெயில் அதிகமா இருந்தா கோழி பண்ணை இதெல்லாம் இருக்கு. நிறைய பிரச்சனைகள் இருக்கு. வெயில் அதிகமா இருந்தா சில மாற்று வியாபாரத்தை தொடக்கலாம். வெயில் அதிகமா இருந்தா உப்பளம் சிறப்பாக இருக்கும், செங்கல் சூளை பணி சிறப்பாக இருக்கும், உலர்த்தக்கூடிய பணிகள் கயிறு தொழிற்சாலை, ஊதுபத்தி, அப்பளம் போன்றவை சிறப்பாக இருக்கும். மழை அதிகமா இருந்தால் விவசாயம் இருக்கும். அதே அறுவடை நேரத்தில் அதிகமாக இருக்கக்கூடாது. இவையெல்லாம் வானிலை ஒட்டி இருக்கு. சில பேர் வட இந்தியாவில் அதிகமாக மழை பெய்யுமா, தென்னிந்தியாவில் எப்படி மழை இருக்கும், இதெல்லாம் கூட கேட்கிறாங்க. அது தொடர்பாக அறி அடுத்ததாக அறிவிக்கிறேன். ஆகவே இப்பொழுதைக்கு கோடை மழையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இடையிடையே இருந்துட்டே இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இந்த நிகழ்வு வந்து கரை கடந்து போகலன்னா கூட தமிழ்நாட்டுக்கு அருகே நெருங்கி, இலங்கைக்கு அருகே நெருங்கி, தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி இருந்து மழை பொழிவை கொடுத்து கொடுத்து போகலாம், அல்லது சில நிகழ்வுகள் கடக்கலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மாத இறுதி நிகழ்வு பற்றி நாம சொல்லிட்டோம். அடுத்தது மார்ச் மாதம் ரெண்டு நிகழ்வு இருக்கு. அது ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வு, ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வு. சாதாரண நிகழ்வு நெருங்கி வந்து வலுவான நிகழ்வோட இணைந்து வலுவான நிகழ்வாக மாறி மார்ச் மாத பதினைந்து தேதி வாக்கில நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. அதுக்காக மார்ச் மாதம் ஃபுல்லாவே வெயில் அடிக்கணும் நீங்க பெருசா பிரைட்டா இருக்கும்னு நினைக்க கூடாது. மார்ச் மாதத்திலையும் குழப்ப வானிலை, இலங்கை அருகே வரக்கூடிய நிகழ்வுகள், தூறல் சாரல் வானிலை எல்லாமே இருக்கு. ஏன்னா நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வந்திருக்கக்கூடிய நிகழ்வு போலவே அப்படியே ப பிலிப்பைன்ஸுக்கு மே கிழக்கே கூட பசிபிக் பெருங்கடல் நிகழ்வுகள் உருவாகி பிலிப்பைன்ஸ் நோக்கி வருது. அங்கிருந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்து வளைகுடா நோக்கி தென்சீன கடல் வழியா வருது. ஒன்றன் பின் ஒன்றா நிகழ்வுகளோட எண்ணிக்கை கணக்கிட முடிகிறது. ஆகவே இந்த நிகழ்வுகள் வங்கக்கடலுக்கு, வங்கக்கடலோட தெற்கு பகுதிக்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வருவதற்கு சாதகம் இருக்கிற காரணத்தினாலே மார்ச்சும் குழப்பம்தான். மார்ச்சிலும் வெயிலும் இருக்கும், பெரிய வெயில் இருக்காது. இப்பொழுது இருப்பதை விட சற்று கூடுதலாக இருக்குமே தவிர அனல் வெயிலுக்கு வாய்ப்பில்லை. புரிந்து கொள்ளுங்கள். இதமான வெப்பம், கிழக்கு காற்று தரையேறும். கிழக்கு காற்று ஏறினாலே அது குளிர்ந்த காற்றாக இருக்கும். கொஞ்சம் புழுக்கம் இருந்தாலும் வெயில் சுடாது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மார்ச் மாதமும் நிகழ்வு இருக்கிறது. மார்ச் பிற்பகுதியில் கொஞ்சம் மார்ச் இருபத்தி ஒன்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் படிப்படியா குமரிக்கடலை நோக்கி சூரியன் குத்துக்கதிர் வரும் பொழுது கொஞ்சம் வெப்பம் உயரும். உயர்ந்தாலும் சற்றுதான் உயருமே தவிர ஏதோ நூத்தி நாலுக்கு மேல போக வாய்ப்பில்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நூத்தி நாலு நூத்தி அஞ்சுக்கு மேல போகாது. ஏப்ரல் மாதத்துல தான் அது நூத்தி அஞ்சுக்கு போகும். மே மாதத்துல முதல் வாரத்துல நூத்தி அஞ்சு போனாலும் ஒரு சில நாட்கள் தான் போகும். பெரும்பாலான நாட்கள் மழை வானிலையும் இருக்கு. சரி, ஏன் சார் நூத்தி அஞ்சுன்னு சொல்ல சரியா சொல்ல முடியாதா? எந்த தேதியில நூத்தி அஞ்சு இருக்கும், எந்த தேதியில மழை இருக்குன்னு சொல்ல முடியாதுன்னா, நிகழ்வு கடல்ல இருக்கும் பொழுது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும். ஈர்க்கும் பொழுது ராஜஸ்தான்ல இருந்து காற்று வந்தா என்ன ஆகும்? அனலா வரும். அப்போ மகாராஷ்டிரா கரையோரம்லாம் வெப்பமாக இருக்கும். வரக்கூடிய மே மாதம் நம்மளுடைய தமிழ்நாட்டை விட வெப்பமா இருக்கும். மகாராஷ்டிரா கரையோரம், கர்நாடக கரையோரம்லாம் அங்கிருந்து காற்று இங்க ஈர்த்தா என்ன ஆகும்? வெப்பமா இருக்கும். அப்போ வெப்பம் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். இருந்தாலும் அந்த வெப்பம் உயர்தல் தான் வட தென்மேற்கு பருவமழைக்கு சாதகம். கடல் வெப்பம் உயர்கிற காரணத்தினால்தான் கடல் நீராவி அதிகமா வரும். கடல் நீராவி அதிகம் வரும் பொழுது குளிர்விக்க சாதகம் இல்லைன்னா புழுக்கமா இருக்கும். எப்படி இட்லி பானைக்குள்ளார ஒரு நீராவிக்குள்ளார சூடான நீராவிக்குள்ள இருந்தா எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். குளிர் இல்லாமல் ஒரு இதமான வெப்பம் இருக்கும், ஒரு காற்றோட்டமாக இருக்கும். இப்படித்தான் நம்ம சொல்லலாம். மழையும் இருக்கு, வெயிலும் இருக்கு. அளவான வெயில் இருக்கு, அதிக வெயில் கிடையாது, அனல் வெயில் கிடையாது. அனல் வெயில் இருந்தாலும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கும், அதுவும் உள்பகுதி தான் இருக்கும். கடலோரம் பெரிதா பெரிய வெயிலுக்கு வாய்ப்பில்லை. வடகடலோரம் இருந்தாலும் அதுவும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சராசரியாக பார்த்தால் சராசரி வெயில் தான் இருக்கும். அதாவது சராசரிக்கு குறைவான வெப்பம் தான் இருக்கும். மே மாதமும் அப்படித்தான். ஏப்ரல் மே வெயிலும் அளவாக இருக்கும். கடந்த ஆண்டை ஒப்பிட்டுக் கொள்ளுங்கள். இரண்டு இந்த வருடம் கடந்த ஆண்டை விட கொஞ்சம் கூடுதல் கோடை மழை தெரிகிறது. கடந்த ஆண்டை விட இந்த வருடம் கூடுதல் கோடை மழை தெரிகிறது. அது நிகழ்வுகளின் மழையாக இருக்கும், வெப்பச்சலன மழை இல்லை. வங்கக்கடல் நிகழ்வு நிகழ்வின் காரணமா மழையாக இருக்கும். குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு நிகழ்வு இருக்கிறது.
ஏப்ரல்ல ரெண்டு நிகழ்வு, மார்ச்சில் ரெண்டு நிகழ்வு தெரியுது, ஏப்ரல்ல ஒரு நிகழ்வு, மேல ஒரு நிகழ்வு இருக்கு. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை காரணமாக மே இறுதி வாரத்திலேயே மழைப்பொழிவை தொடங்குவதற்கு, தென்மேற்கு பருவமழையை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே நல்ல மழை மே இறுதி வாரத்தில் இருக்கிறது. இவையெல்லாம் கணக்கில் கொண்டு இவை எங்கே எப்படி பெய்யும் என்பதை கணிப்பது சிரமம். கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா கடலூருக்கு பெரிதா மழை இல்லை, பருத்தி சிறப்பா இருந்துச்சு. ஆனா டெல்டாவுல கொட்டி பருத்தியை சரியாக தடையாக மண்டி விட்டது, பருத்தி கூட எடுக்க முடியல, இப்படி எல்லாம் இருந்தது. ஆகவே இவையெல்லாம் கணிப்பதற்கு உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். இருந்தாலும் தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருங்கள், வானிலை இருந்து விவசாயம் செய்யுங்கள். நன்றி.